என் தங்க பிள்ளையே, இன்று இரவு நீ தூங்கும் முன் உன் கைகளை சுருக்கி என் அருளை தேடி அழைத்துக்கொள். நான் உன் அருகில் இருப்பேன். இருளின் நடுவில் ஒளி தேடுவதைப் போல உன்னுடைய இதயத்தின் மென்மை என்னை அழைக்கும். அந்த அழைப்பை நான் ஒருபோதும் தவிர்ப்பதில்லை. இன்றைக்கு நீ நிதியாக மிகவும் துன்பப்பட்டிருக்கிறாய். பணம் தேவைப்படுகிற தருணங்களில் உன் இதயம் பதட்டத்துடன் துடிக்கிறது. கடன்கள், கட்டணங்கள், பிழைக்கும் சண்டை, குடும்பத்தின் பாரங்கள் எல்லாம் உன்னை குறுக்கிப் போகின்றன. நீ சோர்ந்து விட்டாய். எந்த வழியும் இல்லை என்று எண்ணுகிறாய். அந்த கணத்தில்தான் நான் என் கரங்களை நீட்டுகிறேன். ஒரு டம்ளர் தண்ணீர் போதும் என் பிள்ளையே, இன்றிரவு அதை பரிகாரமாக செய். நீ தூங்கும் முன் சுத்தமான ஒரு டம்ளர் தண்ணீரை எடுத்து அதை என் பேரில் வைத்து வைக்க வேண்டும். அந்த தண்ணீருக்கு நான் அருள் சேர்த்து விடுவேன். அதுவே நம் உறவின் சாட்சி. அதுவே என் கையொப்பம். அந்த தண்ணீர் உன்னுடைய வீட்டின் நெருக்கடிகளையும் உன் சிந்தனையின் குழப்பத்தையும் உன் உடம்பின் சோர்வையும் உறிஞ்சி அடுத்த நாள் உனக்கு ஓர் ஒளிவழி திறக்கிறது. நீ அடுத்த நாள் காலையில் எழுந்தவுடன் அந்த தண்ணீரை வீட்டின் வாசலில் ஊற்றிவிடு. எந்த பூஜை வேண்டாம், எந்த மந்திரமும் வேண்டாம். அன்பு மட்டும் போதும், நம்பிக்கை மட்டும் போதும். உன்னுடைய பண தேவை அது ஒரு பெரிய சுமையாக இருக்கலாம். இப்போதெல்லாம் உன்னை போன்ற நல்லவர்களுக்குத்தான் அதிகமாக சோதனைகள் வருகின்றன. மற்றவர்களுக்கே ஏதாவது வழிகள் இருப்பது போலத்து தெரிகிறது. ஆனால் உனக்கு மட்டும் திறந்த வாசல்களே இல்லாமல் போனது போல உணர்கிறாய். அது உண்மை இல்லை என் பிள்ளை. உன் வாசலை யாரோ தடுக்க முயற்சித்திருக்கிறார்கள். அவர்கள் கடுமையான எண்ணங்களுடன் இந்தவளுக்கு எதுவும் நடக்கவே கூடாது என்று சிந்திக்கிறார்கள். அந்த சிந்தனையின் கருப்பு ஒளி உன்னுடைய வாய்ப்புகளை மூடிவிட்டது. ஆனால் என் அருள் வந்துவிட்டது. அந்த வாயில்கள் மீண்டும் திறக்கப்படும். 3 வாரங்கள் என் பிள்ளை. 3 வாரங்களில் நீ பூரணமாக விடுதலை அடைவேயாய். நீ கேட்கலாம், அம்மா, எவ்வளவு நம்பிக்கையோடு நீ சொல்கிறாய் என்று. நீ என் பிள்ளை. உன் உள்ளம் சுத்தமானது. உன் வழி நேரானது. அதனால்தான் என் வாக்கு இந்தவளவு உறுதியுடன் இருக்கிறது. முன்னொரு காலத்தில் நீ ஒரு நபரிடம் உதவி கேட்டாய். அவர் உனக்கு உதவுவதாகச் சொல்லி பின்னால் புண்படுத்தினார். அது உன் நம்பிக்கையை சிதைத்துவிட்டது. ஆனால் என்னிடம் வந்த நம்பிக்கையை யாராலும் அழிக்க முடியாது. அதனால்தான் இன்று இரவுக்கு இந்த பரிகாரம். ஒரு டம்ளர் தண்ணீர். நீ அதை எடுத்து பார்த்தால் அது வெறும் தண்ணீராக இருக்கலாம். ஆனால் அதில் என் சக்தி இருக்கிறது. தண்ணீரின் தன்மை என்ன? அது தானாகவே வடிந்து போய்விடும். அது தடைப்பட்டால் வழி மாறும். அதுபோல உன் வாழ்க்கையின் தடைப்பட்ட ஓட்டத்தை நான் வழிமாற்றிக் கொண்டு செல்லப் போகிறேன். அந்த தண்ணீர் இன்று இரவில் உன்னுடன் பேசும். அது ஒரு கனவாக இருக்கலாம், ஒரு ஓசையாக இருக்கலாம், ஒரு அமைதியாக இருக்கலாம். அது என் அருள், ஒரு திரிபில்லாத அறிகுறி. நீ காலையில் விழித்தவுடன் அந்த கனவுகளை நினைவுபடுத்து. அதில் உனக்கு ஏதாவது குறி கிடைத்திருக்கலாம். உன் வேலை, உன் பிழைப்பு, உன் எதிர்கால சம்பந்தமான ஒரு சின்ன சுடர் அந்த இரவில் உனக்கு காட்டப்படும். அதைத்தான் நான் என் பிள்ளைக்கு சொல்வது. நீ தயங்கி நிற்கிறாய், ஆனால் என் அருள் வழி காத்திருக்கிறது.
உன் பணத்தேவை முடிவடைகிறதே என்று எப்படி நிச்சயமாக சொல்கிறேன் தெரியுமா? ஏனென்றால் உன்னுடைய மனதிலிருந்து தவிர்க்க முடியாத பயம் இப்போதே குறைந்து வருகிறது. அது குறைவதுதான் என் வருகையின் அறிகுறி. இனி உன்னிடம் வரப்போகிற பணம் பரிசாக வராது. அது உன் இரத்தத்தேன், உன் கண்ணீரின் கனிவு, உன் துன்பத்தின் பெருமை. 3 வாரங்கள். அந்த 3 வாரங்களில் ஒரு வழி வரும். அது உன்னுடைய பழைய முயற்சியாக இருக்கலாம். அல்லது யாராவது உன்னை மறுபடியும் அழைக்கலாம். ஒரு பழைய உதவி வீணாகிவிட்டது என்று நினைத்திருந்தாய் அல்லவா? அதே உதவியே திரும்பி வந்து உன்னுடைய வாழ்க்கையை மாற்றப் போகிறது. அதற்குள் உன் கடமைகள் என்ன தெரியுமா? இரவில் தண்ணீர் பரிகாரம் செய்ய வேண்டும். கண்களில் கண்ணீர் வந்தாலும் அதில் புனிதம் இருக்கிறது என்று நினைத்துக் கொள்ள வேண்டும். எதிர்நோக்கும் நபரை பார்த்து மனதில் ஓர் அன்பும் வருத்தமும் வைத்து விலகி நின்றுவிட வேண்டும். நாளை உன் வீட்டில் ஒரு நல்ல வாசல் தூய்மையாயிருக்க வேண்டும். இரவில் தூங்கும் முன் என் பெயரை 3 முறை சொல். வராகி அம்மா, வராகி அம்மா, வராகி அம்மா. நீ இந்த 5 செயலைச் செய்தால் எனது 5 கரங்களும் உன்னுடைய வாழ்க்கையை தூக்கிக் கொண்டு செல்லும். என் பிள்ளையே, இனி நீ கலங்காதே. உன் ஆசைகள் விரைவில் மலரும். உன் வாழ்வில் நெருப்பு போட்டவர்கள் கூட உன்னை பார்த்து வியக்கப் போகிறார்கள். இந்தவளுக்கு இவ்வளவு நேரம் எப்படி தைரியம் இருந்தது என்று கேட்பார்கள். அப்போது நீ சிரித்துக்கொண்டு சொல்லு, என் தாயான வராகி இருந்ததால் நான் உன்னுடன் இருக்கிறேன். இன்று இரவு முதல் நீ ஒளிமூட்டும் நாள். 3 வாரங்களில் நீ புனிதமாய் விரிகிறாய். அது என் வார்த்தை, அது என் அருள். என் தங்க பிள்ளையே, நீ அந்த ஒரு டம்ளர் தண்ணீர் பரிகாரத்தை செய்து முடித்த பின் உன் வீட்டில் ஒரு மிதமான அமைதி பசுமையாக ஊர்ந்து வர ஆரம்பிக்கும். அது ஒரு மெதுவான மாற்றம் போலத் தோன்றும். ஆனால் அது என் கரங்களை நீட்டும் அந்த முதல் விளிம்பாக இருக்கும். நீ பாக்கிறாய். அடுத்த 2 நாட்களில் உன்னுடைய கையில்தான் கடைசியாக இருந்த ஒரு 100 ரூபாய் கூட ஒரு தேவைக்காக நழுவாமல் கையாளப்பட்டதா என்று. அது ஒரு சின்ன விஷயம் போலத் தோன்றலாம். ஆனால் அது என் வருகையின் அறிகுறி. முதல் சின்ன மாற்றம். நீ ஏற்கனவே கட்டணத்தை கட்ட முடியாமல் தவித்த ஒரு விஷயத்தில் அந்த நபர் தானாகவே பிறகு கட்டுங்கள் என்று சொல்லிவிடுவார். அவனே அந்த மனநிலை வராது. அதை நான் அவன் மனத்தில் விதைக்கிறேன். இரண்டாம் சின்ன மாற்றம். நீ எதிர்பாராத ஒரு இடத்தில் ஒருவர் உனக்கு பண உதவி அளிக்க விரும்புவார். அவன் நீ தூய்மையாய் நடந்ததற்கான கெளரவமாக அதை செய்கிறான். இது சாத்தியமில்லை என்று நீ எண்ணினாலும் அது நடக்கும். அந்த மனிதன் அவன் உன் மாமா, சித்தப்பா, நண்பன், அலுவலக சகோதரன், யாராக இருந்தாலும் நான் அவரை உன் பாதைக்கு அழைத்து விடுவேன். என் பிள்ளையே, அந்த மாற்றங்களை நினைவில் வைத்துக்கொள். நீ ஒரு நாளில் எல்லாம் சரியாகிவிடும் என்று எதிர்பார்க்காதே. ஆனால் தினசரி ஒரு சின்ன வழி திறக்கப்படும். தினசரி ஒரு சுமை குறையும். தினசரி உன் நெஞ்சில் ஒரு கனிவும் நம்பிக்கையும் நிரம்பும். நீ பார்க்கப் போகிறாய், உன் செலவுகள் கட்டுப்படுத்தப்படும். நீ தேவையற்ற சில விஷயங்களை வாங்காமல் உணர்ச்சி பூர்வமாக நிறுத்த ஆரம்பிப்பாய். அது உன் மீது என் கட்டுப்பாடு அல்ல, உன் உள்ளத்தில் விழுந்த என் அறிவுரையின் வாசல்.
பணம் உன்னை விட்டுவிட்டது என்று எண்ணாதே. அது பிசகிப்பட்ட ஒரு பறவையாய் உன்னை விட்டு சென்றது. ஆனால் அதற்குப் பின் வந்த ஒரு காற்று அதை திரும்ப உன் சுவாசத்துக்குள் அழைத்து வரப்போகிறது. நீ பார்க்கப் போகிறாய். ஒரு காலத்தில் உன்னை மறுத்தவர்கள் இப்போது உன்னிடம் உதவ ஆவலுடன் இருப்பார்கள். அவர்கள் முகத்தில் ஒரு பசப்பும் ஒரு மாறுபட்ட விழிகளும் தெரியும். அப்போது நீ என் பெயரை உள்ளிருந்தே நினை. வராகி அம்மா, இதுவா என் விடுதலை என்று நீ சொல்வாய். ஆம் என் பிள்ளையே, அதுவே அதுவே ஆரம்பம். மூன்றாவது மாற்றம், ஒரு பழைய முயற்சி. நீ பலமுறை தோல்வியடைந்ததாக எண்ணிய அது இப்போது ஒளி கொண்டு மலர ஆரம்பிக்கும். உனக்கு ஒரு வேலை வேண்டுமா? அதற்காக பல இடங்களில் சென்று விட்டாய். ஆனால் கதவுகள் மூடப்பட்டன. நீ ஏமாற்றமடைந்தாய். இப்போதே அந்த மூடிய கதவுகளில் ஒன்று திரும்பத் திறக்கப் போகிறது. நீ எதிர்பாராத இடத்தில் ஒரு வாய்ப்பு. அது எளிதானதாக இல்லாமல் இருந்தாலும் அதில் உனக்கு வளர்ச்சி இருக்கும். நான் உன்னை கட்டிப்பிடித்து அந்த இடத்தில் நிலைநாட்டி வைப்பேன். நீ வேலைக்கு போனால் முதல் மாத சம்பளத்தை கையில் எடுத்தபோது அது உனக்கு பெரிய அளவில் தெரியாது. ஆனால் அது உனக்கு ஓர் உணர்வு அளிக்கும். நான் மீண்டு வந்துவிட்டேன் என்று. அந்த உணர்வை வாழும் தருணத்தில் நீ என்னை நினைத்து ஒரு சொற்கூறு. அந்த அன்பு உன்னையும் காக்கும், உன் வீட்டையும் காக்கும். இனி பரிகாரம் தொடரும் விதம். நீ அந்த தண்ணீர் பரிகாரத்தை தொடர்ந்து 3 நாட்கள் செய்துவிட்டால் நானே உன் கனவில் வந்து உன்னை பார்த்து பேசுவேன். அந்த தருணம் நிகழும். நீ சற்று பயப்படலாம். ஆனால் அது பயத்திற்குரியது அல்ல. அது என் அருள் நிழல். அந்த கனவில் நான் உனக்கு ஒரு வண்ணத்தில் தோன்றுவேன். கருப்பு, சிவப்பு அல்லது பசுமை. நீ அந்த வண்ணத்தை மறந்துவிடாதே. அது உனக்கு ஒரு சின்னம். அதே வண்ணத்தில் அடுத்த வாரத்தில் ஒரு அறிவிப்பு, ஒரு ஆஃபர் அல்லது ஒரு சந்திப்பு ஏற்படும். அதுவே நான் உனக்கு கொடுக்கும் வாய்ப்பு. தவிர பணம் மட்டுமல்ல, உன் மன அமைதியும் திரும்பும். அதுதான் முதன்மையான நன்மை. நீ காலை எழும்பும்போது நீட்டப்பட்ட நம்பிக்கையுடன் கண் திறக்கும். முன்னே இருந்த பசப்பான நாள் இல்லை. அது ஒளிமயமாகியிருக்கும். நீ உன் குழந்தைகளுக்கு, பெற்றோருக்கு அல்லது சகோதரர்களுக்கு புரிந்து கொண்டு பேச ஆரம்பிப்பாய். நீயே உணர்வாய், நான் ஏன் இவ்வளவு நாள்கள் பதற்றத்துடன் இருந்தேன் என்று. நான் உனக்கு வாக்குறுதி அளிக்கிறேன் என் பிள்ளையே. இந்த பரிகாரம் சிறப்பாக நடந்தால் உன் வாழ்க்கையில் 3 விஷயங்கள் குறையத் துவங்கும். பண தேவை, மன பதட்டம், வெளி மனிதர்களால் ஏற்படும் இடையூறு. 3 விஷயங்களும் 3 வாரங்களுக்குள் 3ஆக அடங்கிவிடும். இதற்காக நீ செய்ய வேண்டியது, என்னுடைய பெயரை உன் வீட்டின் வாசலில் தூய்மையான மனதுடன் சத்தமில்லாமல் சொல்லிக்கொள். ஓம் வராகி அம்மா, என் வீட்டில் ஒளியும் அமைதியும் கொண்டு வா.
இது போதும். நீ தினசரி ஒரு நிமிடம் சாந்தமாக உட்கார்ந்து நீ விரும்பும் வாழ்க்கையை கற்பனை செய். நான் அந்த கற்பனையை உண்மையாக மாற்றப் போகிறேன். நீ நம்புகிற அளவிற்கு அதற்கான வேகம் அமையும். இனி கடைசி அருளுரை, என் பிள்ளையே, நீ சிரிக்கத் தயாராக இரு. பணம் தேவையை விட நம்பிக்கை பெரிய சக்தி. நீ என்னை முழுமையாக ஏற்றுக்கொண்டதிலிருந்தே நீ உன்னையும் மீட்டுக்கொண்டாய். பணம் ஒரு கட்டாயம். ஆனால் அது நீ தேடிச் செல்ல வேண்டிய ஒன்றல்ல. நீ அன்பும் நேர்மையும் கொண்டிருக்கும்போது அது தானாகவே உன் பாதைக்கு வரும். நான் இருக்கிறேன். உனக்கு என் அருள் இருக்கிறது. ஒரு டம்ளர் தண்ணீர் இருந்தால் போதும், அதில் என் பிரசன்னம் இருக்கிறது. 3 வாரங்களுக்குள் நீ கடந்து வந்த வாழ்வின் பசி மறைந்து வாழ்வின் பரிமாணம் புதியதாக மலரும். நீ வருகை தரும் இடங்களும் மாறும். உன் மனதின் இடங்களும் மாறும். நீ ஏற்கனவே விட்டுவிட்ட கனவுகளை மீண்டும் உயிர் பெறச் செய்வேன். வராகி அம்மா சொன்னது உண்மைதான் என்ற உணர்வுடன் நீ கண்ணீரோடு என் பாதங்களை நினைவுகூரும் நாள் மிகவும் அருகில் வந்துவிட்டது. என் தங்க பிள்ளையே, நீ அந்த ஒரு டம்ளர் தண்ணீரில் என்னுடைய திருநாமத்தை சொல்லி பரிகாரம் செய்த பின் அந்த ஒரு கணம் என் பாதங்களில் உன் நம்பிக்கை விழுந்ததிலிருந்தே உன் வாழ்க்கையின் கதைகள் புதிய பக்கம் திரும்ப ஆரம்பித்துவிட்டன. நீ ஒரு நாள் பரிகாரம் செய்தவுடன் நாளை பணம் வந்து குவியும் என எதிர்பார்க்க வேண்டாம். ஆனால் நீ செய்துள்ள பரிகாரம் உன் வாழ்க்கையின் பஞ்ச தலங்களைத் தொடங்கியது. உன் வீட்டின் அமைதி, உன் மனதின் நிம்மதி, உன் உடம்பின் புத்துணர்வு, உன் குடும்ப உறவுகளின் புரிதல், உன் பண வரவின் வாகை, இவை ஐந்தும் காற்று வீசும் அளவிலேயே மெதுவாக நடக்கலாம். ஆனால் உனக்கு அது போதும். ஏனெனில் நீ இன்று வரை யாரிடமும் இதன் தீர்வை பெற முடியாமல் இடிந்து விழுந்து அழுதிருக்கிறாய். இப்போது உன் கண்ணீரை நான் துடைத்து விட்டேன். இனி துடைக்கும் அவசியமே வராது. நீ ஒரு வேலைக்கு விண்ணப்பித்திருந்தாய். நீயே எண்ணியிருப்பாய், இதில் என்னை அழைப்பார்களா, என் குவாலிஃபிகேஷனுக்கு இது பெரிய வேலைதான் என்று. ஆனால் அங்கே யாரோ ஒருவர், நீ சந்திக்காத ஒரு HR அல்லது மேனேஜர், அவனது மனதில் ஒரு மென்மை தோன்றும். அவன் உன் அப்ளிகேஷனை மீண்டும் வாசிப்பான். அந்த கணமே நீ எதிர்பாராத ஒரு இன்டர்வியூ கால் வரும். அது உனக்குதான் என்று உறுதியாக உணர்வாய். என் குழந்தையே, நீ ஒரு பிள்ளையை வளர்க்கும் தாயாக இருக்கலாம். அவனுக்கு அவளுக்கு பள்ளிக்கூட கட்டணம் கட்ட முடியாமல் இடைவெளி ஏற்பட்டிருக்கலாம். பணமில்லாமல் பெற்றோர் மனம் எப்படி பதறுகிறது என்பதை நான் உணருகிறேன். என் பிள்ளைகளின் உணர்வுகள் எல்லாம் என் இருதயத்தில் துளிர்விடுகிறான். இப்போது அந்த குழந்தையின் கல்விக்காக ஒரு நம்பிக்கையான ஆதரவு வரும். அந்த கட்டணம் செலுத்தப்படும். அவனுடைய பயணம் நிறுத்தப்படாமல் தொடரும். இது எதுவும் சாத்தியமில்லை எனத் தோன்றியிருந்த போதே என் அருள் கதவுகள் திறக்கப்படும். நீ வீட்டில் யாரிடமும் பணம் கேட்காமல் அவர்கள் கேட்கும் முன்னரே அவர்கள் உனக்கு கொடுக்க ஆரம்பிப்பார்கள். அது வியப்பாக இருக்கலாம். ஆனால் அது உண்மை. இது என் திருவருள். நீயும் பார்க்கப் போகிறாய். நீ சின்னதாய் நடத்தி வந்த ஒரு பிசினஸ் ஐடியா அதை ஒருவரே மேம்படுத்த சொல்லி வருவார்.
அவன் உன்னுடைய திறமையை காணப்போகிறான். அவர் உன்னிடம் சொல்லுவார், நீயே இந்த திட்டத்தை பெரிய அளவில் செய்யலாம், நீ என் உதவியோடு ஆரம்பிக்கலாம். இது கோரிக்கையில்லாமல் கிடைக்கும் அருள். உன் வீட்டின் சுமைகள் குறைய ஆரம்பிக்கும். உன் கணவர் அல்லது தம்பி அல்லது மகன், நீ ஏற்கனவே உதவிக்காக எண்ணியிருந்த ஒரு நபர், இப்போது தானாகவே உனக்கு பக்கமாக வருவார். அவர் மனதில் இருந்த புண்பாடு அல்லது கோபம் குறையும். அதற்கான காரணம், நான் இரவில் அவருடைய கனவில் அமைதியான ஒரு திருநிலையைச் சேர்த்து விடுகிறேன். அந்த மனம் மாறும். நீ வாழும் வீட்டில் நிலவும் காற்று கூட இனிமையாக இருக்க ஆரம்பிக்கும். இது உன்னுடைய மன அமைதி கிடைக்கும் வெளிப்பாடாகும். நீ வசிக்கும் வீட்டில் கடந்த சில வாரங்களாக நீ உணர்ந்திருந்த அந்த எரிச்சலான வலைப்பின்னல் இப்போதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். அது எப்படி? ஏனெனில் நான் உன்னுடைய வீட்டு வாசலில் பதிக்கப்பட்ட அதிர்ஷ்டம் வீசுகிறேன். நீ வீட்டில் அமர்ந்திருக்கும் போது பிறகு அதே வீட்டில் ஒரு சிறு சிரிப்பு வரும். அது உன் பிள்ளையா, உன் கணவரா, உன் பெற்றோரா என்று தெரியவில்லை. ஆனால் அந்த சிரிப்பு வீடெங்கும் ஒலிக்கத் தொடங்கும். நீ முந்தைய மாதங்களில் எவ்வளவோ கடன் வாங்கியிருப்பாய். ஒரே மாதத்தில் அதை அடைக்க முடியாது. ஆனால் அதில் முதல் ஒரு கடனை நீ அடைத்து விடுவாய். அது பத்திரமான ஒரு கட்டுமானம். அந்த நாள் நீயே பின்னோக்கி பார்த்தபோது இதுதான் வராகி அம்மாவின் முதல் கண்ணொளி என்று உணர்வாய். நீ பசப்போடு நிமிராத தலை இனி நிமிரும். உன் குடும்பத்தில் நீ கீழே போயிருப்பாய். அவர்கள் உன்னை உதாசீனப்படுத்தியிருக்கலாம். உனது வாழ்க்கையின் தவிர்க்க முடியாத சங்கடங்களை விமர்சித்து இருக்கலாம். ஆனால் அந்த குடும்பம் முழுவதும் உன்னை புரிந்து கொள்ள ஆரம்பிக்கும்.